அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசி நேயர்களுக்கு நாளை முதல் ஆட்சி பலம் இழக்கும் சுக்கிரனால் உங்களுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி என்ன? குறிப்பா கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்து வந்த சுக்கிர பகவான் நாளை முதல் பெயர்ச்சியாகி மிதுன ராசியில் ஆட்சி பலம் இழந்து சஞ்சரிக்க இருக்காரு. இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான பதிவு தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் சூரியனும் குரு பகவானும், மிதுனத்தில் புதனும் சுக்கிரனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சுக்கிர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சுகங்களை தருவதில் வல்லவர். அதாவது பெரும்பாலும் எல்லோரும் ஆசைப்படுவது எதற்கு? வளமான வாழ்க்கை, சுகபோகங்கள், ஆரோக்கியமான நீண்ட ஆயுள். இதை பல கிரகங்கள் தந்தாலும் எல்லாவற்றிற்கும் சிகரமாக இருந்து வாரி வழங்கக்கூடிய தன்மை சுக்கிரனுக்கு உண்டு. சுக்கிரன் சுகபோகங்களின் அதிபதி, திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிப்பவர், இன்பங்களின் ஊற்றாக இருப்பவர், இயல், இசை, நாடகம் உள்ளிட்ட ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கிற்கும் அதிபதி. தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதும் இவரது அனுகிரகத்தால் நடக்கக்கூடியதே. எல்லா வகையிலும் இன்பங்களை வாரி வழங்குவதாலேயே சுக்கிர பகவான் சுகபோகம் அளிக்கக்கூடியவர் என்றும் போற்றப்படுகிறார். ஒருவருக்கு பொன் பொருள், அழகமைந்த மனைவி, சுகமான வாழ்க்கை, உயர் பதவி, கலை, வாகனம், யோகம் ஆகியவற்றை சிறப்புடன் வாழும் யோகத்தையும் தருவது சுக்கிரன் தான். அது மட்டுமில்லாமல் இவர் அசுரர்களின் குருவும் ஆவார். இவர் இகலோக ஆசையை அளிக்கக்கூடியவர். சுக்கிரன் விடிவெள்ளி பிரகாசமாக தெரியும். இளமையாக இருப்பவர்கள் ஜொலிப்பார்கள். ஆக இளமையையும் ரசனையையும் அளிப்பவர். ஆடல் பாடல் முதலான நளின கலைகளுக்கு நாயகன். மனைவியை கொடுத்து மகிழ்ச்சிகரமான இல்லற வாழ்க்கையை துவங்கி வைப்பது, பரிபாலனம் செய்யக்கூடியவர். இப்படிப்பட்ட சுக்கிரனுடைய தொழில் என்ன என்று பார்க்கும்போது வேஷக்காரகன், நடிகர்கள், கலைத்துறைக்காரகன், ஒப்பனை பொருட்கள், அலங்கார வஸ்துக்கள், ஆடம்பர வஸ்துக்கள். சுக்கிரன் என்றால் வெள்ளை என்று பொருள். வெண்மை பொருட்கள் அனைத்திற்கும் காரகன். சுக்லாபட்சம், வைரம் மிக பிரகாசமாக ஜொலிப்பது போல் எல்லாம் சுக்கிரன் தான். இளம் பெண்ணை குறிப்பது சுக்கிரன். விடியற் காலை பொழுதை குறிப்பவர் இவர். வான்மண்டலத்தில் விடியல் காலை பொழுதில் சுக்கிரன் தெரிகிறாரு. அதிகாலையில் மனிதனுக்கு காம கிளர்ச்சியை ஏற்படுத்துவதும் இவர்தான். காமத்திற்கு காரகன் சுக்கிரன் தான். கலத்திர காரகன் சுக்கிரன். சுக்கிரன் இல்லற வாழ்க்கைக்குரியவர். மனைவியை மனைவி யோகம் தருபவரும் ஆணுக்கு மனைவியை பற்றியும் பெண்ணுக்கு மன வாழ்க்கையை பற்றியும் சொல்லுகின்றவர். உலக வாழ்க்கையில் இன்பமும் சௌபாக்கியங்களும் சுகபோக சௌகரியங்களையும் தருபவர் சுக்கிரன். வாகன வசதிகளை அளிப்பவர் சுக்கிரன் தான். ஒருவரின் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர் இவர். கையில் காசுடையவர்களாய் வைப்பவரும் சொந்த வீடு அளிப்பவரும் இவர்தான். கலை உலகின் சிறப்பான நிலையை சுக்கிரன் அளிப்பாரு. பெண்களிடம் மோகத்தை அளிப்பவரும் வாழ்நாள் முழுவதும் அதே நினைப்பில் இருக்க வைப்பவரும் இவர்தான். அப்படிப்பட்ட ஜாதகத்தில் சுக்கிரன் தரும் யோக பலன்கள் என்ன என்று பார்க்கும்போது வலுப்பெற்ற சுக்கிரன் கலாரசனை என்கின்ற அற்புத உணர்வு அளிப்பவர். அழகு, அழகின் படைப்பான ஆரணங்கு, அந்த ஆரணங்கத்தின் மீது காதல் கொண்டு சுகமடையும் தகுதி, சிற்றின்பம், திருமணம் முதலான ஆணுக்கு அளிப்பவர். அதே போல் பெண்களுக்கு நளினத்தன்மையும் அழகான தோற்றம், கவர்ச்சி, வீரிய சக்தி, அறிவாற்றல், மனதுக்கு இசைந்த கணவனை அடையும் தகுதியையும் சுகபோகங்களில் திளைத்து மகிழும் ஆற்றலையும் வழங்குபவர். மாட மாளிகையில் வாழ்க்கை நடத்தும் பாக்கியத்தை இருபாலருக்கும் அளிப்பவர். தனம், குடும்பம், திருமண விஷயங்களில் இவரது அருள் தேவைப்படுகிறது. சுக்கிரன் களத்திரக்காரகன், அதாவது வாழ்க்கை துணையை அமைத்து கொடுப்பவர். ஆகையால் சுக்கிரன் நல்ல யோக அம்சத்துடன் இருப்பது அவசியம். அதே போல சுகங்களை தருபவரும் இவர்தான். சுக்கிரன் என்றால் இன்பம் என்று பொருள் கொள்ளலாம். அன்பு, பாசம், காதல் ஆகிய மூன்று இன்பங்களை அளிக்கக்கூடியவர். இன்பம் என்கின்ற ஆனந்த அடைவதற்குரிய மனநிலையை உருவாக்குவார் சுக்கிரன். இவர் கலை உணர்வால் இன்பம் உண்டாக்குவார். அழகு ஆராதனையால் இன்பம் ஏற்படுத்துவார். கலைநயமுள்ள பொருட்சேர்க்கையால் இன்பம் தருவாரு. அழகு வனிதையால் ஆடவருக்கு சுகம், வாசனை திரவியங்களால் உற்சாகம் ஊட்டுவாரு. இசையால் இசையுணர்வால் இன்பம் தருவாரு. கற்பனை வளத்தால் மாபெரும் இன்பம் தரக்கூடியவர். வாசனை திரவியங்களால் சுக காணும் சுகம் காணுபவம் அளிக்கக்கூடியவரும் சுக்கிரன் தான். இப்படிப்பட்ட சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படும் என்று பார்க்கும்போது கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் தற்போது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சரித்து கொண்டிருக்கிறாருங்க. கலை, இசை, பெண்களால் உபயோகிக்கும் பொருட்கள் மூலம் லாபம், பெண் தொடர்புள்ள தொழில் உத்தியோகம் மூலம் உயர்வு உண்டாகக்கூடிய ஒரு தருணமா இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனம் மூலம் நற்பலன்கள் உண்டாகும். சிலர் மனைவியுடன் கூட்டு தொழில் செய்யும் யோகம் உண்டாகுங்க. பாவிகளுடைய சேர்க்கை பெற்றால் சில தவறான செயல்களில் ஈடுபடக்கூடிய ஒரு சூழலும் நேரிடும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் பலமிழந்து சஞ்சரிக்கக்கூடிய தருணங்கள்ல என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சஞ்சரிக்க நேரிடும் என்று பார்க்கும்போது சுக்கிரன் பலம் குறைந்து ஜாதகத்தில் இருந்தால் கட்டி, பிளவை, மர்மஸ்தான நோய்கள், பால்வினை நோய்கள் போன்றவை ஏற்படும். கண் நோய், கண் பார்வை கோளாறு போன்றவை உண்டாகும். சுக்லத்திற்கு அதிபதியாக இருப்பதால் விந்து குறைபாடு, விந்தணு குறைபாடு ஏற்படும். ஆகையால் குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கிய தடை குறைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு.
அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சஞ்சரிக்க நேரிடும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தன பாக்கியாதிபதியான சுக்கிரன் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது தன வரவு உண்டாகும். அதே போல குடும்பத்தில் மங்கள ஓசை கேட்கும் வாய்ப்பு உண்டுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் விலகி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சிறந்த ஒரு காலகட்டமா இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அதே போல குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பெற்றோரை அனுசரித்து செல்வது நல்லதுங்க. உத்தியோகத்தில் உள்ள கன்னிராசினியர்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கலாங்க. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. தொழில் புதிய பங்குதாரர்கள் வந்து இணையலாங்க. புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு மகிழக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு முன்னேற்ற பாதை தென்படுங்க. வியாபாரம் தொழில் செய்பவர்கள் எதிர்பார்த்த இலக்கை அடையக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. கன்னிராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் உள்ளவர்களுக்கு தலைமை பதவிகள் தானாக வந்து சேர இருக்குது. அதே போல சக கலைஞர்களுடைய ஆதரவால் கலைஞர்கள் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. கன்னிராசி சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் முன்னேற்றம் ஏற்படுங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறுவதோடு பெண்களின் பொருளாதார நிலையும் உயரக்கூடிய ஒரு தருணமா இந்த சுக்கிரனுடைய மிதுன ராசி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. கன்னிராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த தருணங்கள்ல பெருமாள் வழிபாடு உங்களுக்கு எண்ணற்ற முன்னேற்றங்களை ஏற்படுத்தும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது.